எல்லா இது வரைக்கும் ஆட்சி அடைஞ்சீங்க ஐம்பது ஆண்டு கால ஆட்சியை நீங்க பாத்து இருப்பீங்க தமிழ்நாட்டுல பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன்ல போயிடுச்சு அப்ப சிறந்த ஆட்சி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா இங்க இருக்கிற ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு ஒரு எம்பிக்கும் பழைய பிளாஷ்பேக் எடுங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க மாசம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க உங்க வருமானம் கம்மி பணம் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி பாருங்க ஒரு தொகுதிக்கு அறுபது கோடி எம்எல்ஏக்கு செலவு பண்ணுதுன்னா அந்த பணம் எங்கிருந்து இங்க வருது ஓட்டுக்கு பத்தாயிரம் எதுக்கு குடுக்குறான் எதுக்கு சரக்கு வாங்கி குடுக்குறான் நான் மக்களுக்கு எதிரானவங்கள சொல்லிட்டு இருக்கிறேன் சாமி அது என்ன திராவிடம் எவ்வளவு கொடுமை யோசிச்சீங்களா எவ்வளவு பாருங்க உயிர்கள் உயிர்கள்லாம் டிவியில பார்க்கும்போது கண்ணீர் அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க உண்மையுமே பயங்கர வருத்தமா இருக்கு எத்தனை உயிர்கள் பழியாது பாருங்க நீங்க எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கிறதுக்காக கோவப்படுறீங்க நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்க அதெல்லாம் தவறா தெரியலையா இது ஸ்லோ பாய்சனுங்க இவன் இன்னைக்கே செத்துருவான் இவன் அஞ்சு வருஷங்களுக்கு உங்க உங்கனால இந்த கள்ளச்சாராயத்தை எல்லாம் ஒழிக்கவே முடியாது அட பிளாஸ்டிக் பாட்டில் ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கும் போர்டு வச்சிங்களே உங்களால் ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா அப்புறம் எப்படி கள்ளச்சாரையை தொழிக்க முடியும் இந்த சமூக நீதி பத்தி தயவு செய்து யாராவது பேசினா கடும் என்ன சமூக நீதி பெத்தமா கஷ்டப்பட்டு அவன் கால் கடுக்க நாலு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வச்சு காலேஜ் அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த பிள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர பிள்ளைய கண்டவன் தூக்கிட்டு போறோம்னா உங்களுக்கு புரட்சி அது இதுதான் சமூக நீதியான அது சமூக நீதிங்கிறது என்னது முதல் சமூக நீதியே தவறு எப்படி தவறுங்கிறீங்க ஒரு செல்போன் காணாம போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க கார் காணாம போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க உங்க செருப்பு காணாம போச்சுன்னா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கல்ல பெற்ற கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றாங்கன்னா அந்த பிள்ளை காணாம போகுது அந்த பிள்ளை ஒருத்தர் தூக்கிட்டு போறோம் அதுக்கு என்னங்க பாதுகாப்பு நீங்களும் ஒரு நாலு பேர் போய் கையெழுத்து போட்டா அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா அப்ப பெத்தவங்களுடைய நிலை பெத்தவங்களுடைய கண்ணீர் என்ன என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவன் மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துடைய குடும்பத்தோட வழி தெரியாது இங்க எல்லாமே என்னன்னா சாதிய பிரிவினை உருவாக்கணும் மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணும்ன்ற எண்ணத்துல தான் இதெல்லாம் நடத்ததே தவிர மீதி எந்த சமூக நீதி இங்க கிடையாது பெற்றவங்க இது நிறு இது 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 நிறுத்தப்படணும்னா என்னுடைய உண்மையான ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுங்களா தயவு செய்து பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்க கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இத போன்ற நாடக காதல் நடக்கவே நடக்காது எங்கேயுமே நடக்காது ஆணவ கொலை நடக்காது அடிதடி நடக்காது கலாட்டா நடக்காது சமூக பிரச்சனையே நடக்காது இதுதான் அடுத்து எப்படிங்க நீங்க இடஒதுக்கீடு இருக்கும் போதே தெரியலையா இடஒதுக்கீடுக்கு மட்டும் சாதி தேவைப்படுது உங்களுக்கு அப்படி இருந்த சமூக நீதி பிரச்சனை பத்தி பேசுறீங்க நான் சாதிங்கிறதே உலகத்துல உயர்ந்த சாதி பெத்தவங்க தாங்க நம்ம அம்மா தானுங்க உயர்ந்த சாதி நான் சொல்றது பெத்தவங்க பெத்தவங்கன்னு சொல்றேன் அதுல எந்த சாதியா இருந்தா என்ன எந்த சாதியா இருந்தா என்னங்க அது நீங்க சமூக நீதி வரையில் சொல்லிட்டு போயிட்டீங்க அந்த சமூக நீதி வந்து பெத்தவங்களுக்கும் சேருமா இல்லையா ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போய் நீங்க கடத்தி வைக்கிறீங்க ஏன் அவங்க அம்மா அப்பாட்ட ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி சேர்த்து வைக்கலாமே நீங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கலாமே ஏன் அவங்கள எதிர்த்து தான் நீங்க திருடுத்தனமா கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு குரூப் அங்கங்க ஆபீஸ் போட்டுட்டு கட்டப்பணி எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்களா அதுக்கு என்ன இது சமூக நீதி அது பெத்த உண்மை உங்களையும் எல்லாம் ஒரு அம்மா தானப்பா பெத்தா இல்ல வானத்துல இருந்து நேரம் கூச்சு வந்தீங்கன்னா அதுதான் அதுதான் சோ இந்த மாதிரியான விழிப்புணர்வு வரணுங்க அடுத்த நாளைய சமுதாயம் பாதுகாக்கப்படணும் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் நான் எடுத்திருக்கிறேன் இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பாருங்க நானும் சமூக வலைதளங்களை நிறைய பாத்துக்கிட்டே வர்றேன் நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாம் தெரியும் நான் எத்தனையோ வேஷங்கள் பண்ணிருக்கேன் நான் ஒரு பெரிய என்ன வந்து இப்ப என்ன சமீபகாலமா இப்ப என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சுட்டேன் அது ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கெல்லாம் இல்லையா கவுண்டம்பாளையங்கிறது அது சாதி பேரா கவுண்டம்பாளையங்கிறது இங்க இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இங்க ஒரு நூறு ஊர் இருக்கு கவுண்டம்பாளையம் கவுண்டம்பாளையம்னு கொங்கு பகுதியில வாழ்றவங்க தெரியும் கவுண்டம்பாளையம் ஒரு ஊர்னு தெரியும் சோ அதே நேரத்துல என்னை போன்ற ஆட்களை நாடக காதல்னு நான் சொல்லும் பொழுது மட்டும் என்ன சாதி வரைன்னா பாக்குறீங்க நாடக காதல்னு சொல்லும் போது ஓ இவன் சாதி வரிக ஒரு சாதி வரிக்காக படம் எடுக்கிறான் என்ன சொல்றேன் இந்த நாடக காதல் வந்து ஒரு சாதிக்கு நடக்கிறது இல்லை உலகம் முழுக்க எல்லா சாதிக்கும் உருவாகுது எல்லா மக்களுக்கும் உருவாகுது பெத்தவங்களுடைய கண்ணீரை பத்தி தான் நான் நாடக காதல் நாடக காதல்னு சொல்றேன் பெத்தவங்களை எதிர்த்து பெத்தவங்களுக்கு பிடிக்காம தூக்கிட்டு போறதா தவறான செயல்னு சொல்லுவோம் அப்படிப்பட்ட எண்ண நீங்க திரும்பவும் ஒரு நாடக காதலை எதுக்குறதால

நீ பாருங்க முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க நம்ம மாடுங்கிறது என்ன நம்ம வயக்காட்டுல எங்க அப்பாவோ தாத்தாவோ இல்ல ஊர் பக்கத்துலயோ விவசாயிகள் ஏர் உழுகும் போது காளைகள் கூட ஏர் கலப்பையா கால் கெடுக்க காலைகளும் சேர்ந்து உழைச்சதுனால நம்ம காலையே நம்ம அப்பான்னு நினைக்கிறோம் அதே போல குழந்தைகளுக்கும் சரி இதுக்கும் சரி பால் குடுக்கிறதுனால பசு மாட்டை நாம ஒரு மாற்று தாயாக அம்மான்னு நினைக்கிறோம் அதனால நம்ம எல்லாரும் கையெடுத்து வணங்குறோம் இல்லையா அதுக்காக தான் தமிழக அரசு தமிழர் பண்பாடுன்னு கருதி உழவர் திருநாள்னு வச்சிருக்காங்களா இல்லையா மாட்டு பொங்கல்னு வச்சிருக்காங்களா இல்லையா வருஷத்துக்கு ஒரு முறை மாட்டு பொங்கலுக்காக விடுமுறை இருக்கா இல்லையா உழவர் திருநாள் இருக்கா இல்லையா அப்ப தமிழக அரசே கொண்டாடுது எதனால இது தமிழர் பண்பாடுங்கிறதுனால இல்லைங்களா எங்கேயாவது பன்னி இருக்குதா எங்கேயாவது நாய் பொங்கல் இருக்குதா எங்கேயாவது நரி கொண்டாடுறாங்களா எங்கேயாவது காக்கா பொங்கல் வைக்கிறாங்களா மாட்டு பொங்கல் தானே வைக்கிறான் அதுக்கு தான் அரசாங்கம் விடுமுறை விடுது அப்ப அத நாம வணங்குறோம் ஒருத்தன் சடலமா பாக்குறான் வணங்குறான் ஒருத்தன் ஒருத்தன் அதை சடலமா பாக்குறான் அவனுக்கு அவனுக்கு உள்ள கருத்து வேற்றுமை தான் இந்த படத்துல வச்சிருக்கிற ஒரு கேரக்டர் டெபினேஷன் அதுக்காக நீங்க மாட்டுக்கறி வச்சிருக்கிறீங்க மாட்டுக்கறி வச்சிருக்கிறீங்கன்னா திங்கிறவனுக்கே கோவம் இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப அதுலயும் குறிப்பா ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து விமர்சிக்கிற மாதிரி ஒரு கட்சி அமைச்சிருக்காங்க எல்லாம் வந்து இங்கே ஒட்டுமொத்தமா இந்த தமிழ் விரோதி இந்த கட்சிகள் எல்லாம் எதிராக செயல்படுறது ஒரு ஆதிக்க ஜாதிகினருக்கு ஆதரவாக செயல்படுறது கருத்து இருக்கு திரும்ப சொல்றேன் ஒரு கட்சியினுடைய தலைவரை பாதிக்குது ஒரு கட்சியை பாதிக்குதுன்னு சொல்றீங்க நான் திரும்ப சொல்றேன் அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் பிள்ளைகளை தூக்கிட்டு வரதான் வேலையை வச்சிருக்கிறாரா அப்ப அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது பிள்ளைகளை தூக்கிட்டு வருது வசதியான பெண்களை டார்கெட் பண்ணி தூக்குறது இதுக்கு பேரு தான் இன ஒழிப்பு அதுக்கு பேரு அதுக்கு போர்வையாக ஒரு கட்சி நடத்துறாங்களா அப்படியா சொல்லு எனக்கே தெரியல சமூக நீதிங்கிறது என்னது அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது சமூக நீதியா அன்புதானுங்க சமூக நீதி எப்படி இணைந்து வாழ்வீங்க ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுல யாரும் இணைந்து வாழவே முடியாது இப்ப நான் இந்த படத்துல இந்த கருத்துக்கள்லாம் சொல்லும் போது சடார் உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்ல நீங்க ஒரு தலைவரை சொல்றீங்களா ஒரு கட்சியை சொல்றீங்களா ஒரு கேள்வி வருது இல்ல உங்களுக்கு அப்படியெல்லாம் எல்லாம் தயவு செய்து கேள்வியை கேட்காதீங்க நீங்க பெற்றவங்களை பத்தி மட்டும் யோசிங்க அப்படி யாருக்காவது அந்த கோபம் வந்ததுன்னா அவன் அந்த தப்பை செய்யறான்னு அர்த்தம் நீங்க கேட்கற மாதிரி அந்த கட்சி தலைவருக்கோ இல்ல இந்த கட்சிக்கோ நான் எடுக்கிற படத்தை பார்த்து இந்த நாடக காதல் படத்தை பார்த்து என்ன யாருக்காவது பிடிக்கல அப்படின்னா பிடிக்காதவங்க எல்லாம் நீங்க அந்த தவறை செய்யறீங்கன்னு ஆனா பெத்த முழுக்க அந்த படம் பிடிக்கிறது என்னுடைய வாதம் இல்ல சார் இல்ல ஆரம்பிச்சா நல்லா இருக்குன்னா தெரியலங்க எனக்கு பேரு தெரியல சாமி நான் இப்ப எல்லாம் யோசிக்கல பட் அரசியல் இல்லாத வாழ்க்கை இல்ல நான் அடிக்கடி சொல்றேன்னா நல்லவங்க எல்லாம் அரசியலுக்கு வர ஆசைப்படலைன்னா பூரா திருடனும் சாரை வைக்கிறவன் பாருங்க கள்ளச்சாரை பூரா உள்ள சேர பிடிச்சி உட்காந்துருவான் நல்லவங்க தயவு செய்து அரசியலுக்கு வாங்க எல்லாரும் நான் ஒரு சிறந்த வாக்காளன் நல்ல அரசியல் நான் அதனால எதிர்காலத்தை பத்தி எனக்கு சொல்ல தெரியல பாப்ப எல்லாம் ஏங்க நான் ஒன்று கேக்குறவுங்கள எல்லா இது வரைக்கும் ஆட்சி அடைஞ்சீங்க ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியை நீங்க பாத்துருப்பீங்க தமிழ்நாட்டுல பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன்ல போயிடுச்சு அப்ப சிறந்த ஆட்சி நினைக்கிறீங்களா இருக்கிற ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு ஒரு எம்பிக்கும் பழைய பிளாஷ்பேக் எடுங்க நீங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க மாசம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க உங்க வருமானம் கம்மி உங்களால ஒரு டியூ கட்டி சொந்த வீடு கூட வாங்க முடியாது ஒரு பைக்கு டியூ கட்டுறது கூட கஷ்டம் மாசம் மாசம் ஒன்னாம் ஏன்னா பக்கு பக்குன்ற எனக்கு கார்டியூ கட்டதும் கஷ்டமா இருக்கு எல்லாரும் அப்படிதான வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தானே வாழ்றோம் ஆனா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி பாருங்க ஒரு தொகுதிக்கு அறுபது கோடி எம்எல்ஏக்கு செலவு பண்ணதுன்னா அந்த பணம் எங்க இருந்து வருது ஒரு எம்பி ஒரு தொகுதிக்கு நூறு கோடி செலவு பண்ணா தான் ஜெயிப்பானா அந்த பணம் எங்க இருந்து வருது ஏன் அவன் செலவு பண்றான் எதுக்கு செலவு பண்றான் ஓட்டுக்கு பத்தாயிரம் எதுக்கு கொடுக்குறான் எதுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறான் சொல்லுங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த எம்பி என்ன கம்பெனி வச்சிருந்தான் பில்கேட்ஸோட பேரனாவே சாதாரணமாக சைக்கிளில் வந்துட்டு இருந்தா டிஎஸ்சி வந்து டக்குன்னு பார்த்தா ரெண்டு காலேஜ் வச்சிருப்பான் டக்குன்னு பார்த்தா பெரிய கல்குவாரி வச்சிருப்பான் இதெல்லாம் எங்க வந்தது உழைச்சி வந்ததா உழைக்கிறவங்களுக்கு எண்பது பர்சன்ட் பாவம் நடந்து ரோட்டில் கஷ்டப்பட்டுக்கிறாங்க ஆனா இவங்க வாழ்க்கையில் நீங்க பாக்குறீங்கல்ல அப்ப இதுக்கு பேர் என்னது கடவுள் கொண்டாந்து உங்களுக்கு சொல்லுங்க இந்த திருட்டு இல்லாத அரசியல் வரணுங்கிறதா என்னை போன்ற ஆளுக்கூடிய விருப்பம் நாளைய தலைமுறையை பாதுகாக்கணும்னா இது இந்த அரசியல் எல்லாம் அப்புறப்படுத்த வேணும் இந்த திருடங்களாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்

உண்மைதானே என் பிறப்ப நான் மாத்திக்கவே முடியாது இல்ல சொல்லுங்க கள்ளக்குறிச்சி சம்பவத்துல உயிர்க்கட்சியான திமுகவும் எதிர்கட்சியான அதிமுகவும் நிதி உதவி ஒரு சில கட்சிகள் வந்து நிதி உதவி கொடுக்கறத இருபது மாசம் தான் அங்க தேர்தல் இருக்கு இல்லையா தேர்தல் வந்துருச்சு அதனால பத்து லட்சம் இல்லைங்க ஒரு ஆளுக்கு ஒரு கோடி கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு போட்டி போட்டு ஏன்டா குடுக்குறீங்கன்னு ஒரு குரூப்பும் எவ்வளவு கொடுமைன்னு யோசிச்சுங்களேன் எவ்வளவு பாருங்க அந்த உயிர்கள் எல்லாம் டிவியில பாக்கும்போது கண்ணீர் அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க உண்மையாவும் பயங்கர வருத்தமா இருக்கு எத்தனை உயிர்கள் பழியாது பாருங்க நீங்க எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கறதுக்காக கோவப்படுறீங்க நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறேனே அதெல்லாம் உன்னுக்கு தவறா தெரியலையா இது ஸ்லோ பாய்சனுங்க இவன் இன்னைக்கே செத்துருவான் இவன் அஞ்சு வருஷங்களுக்கு கழிச்சாவும் ஸ்லோ பாய்சனுங்க இது என்ன ஒரு பெரிய மாற்றம் உங்களால் இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது அட பிளாஸ்டிக் பாட்டில் ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கும் போர்டு வச்சிங்களே உங்களால் ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா அப்புறம் எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும் இந்த கையாளாக வந்து எல்லாம் மனிதர் கேவலமாக இருக்குதுங்க உண்மையாக கஷ்டமாக இருக்குது இது யாருக்கும் தெரியாமல் நடந்திருக்காது

நீங்க நினைச்சா முடியுங்க என்ன சிகரெட் குடிக்கிறவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க தெரியுமில்ல கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவேன் லைட்டை விட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிங்க் போட கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவேன் விடுனா விட்டு விடுனா விடு என்ன சாமி இது இருக்கு அதுக்குத்தானே தங்கம் ஓட்டு என்னோட இயலாமையை காப்பாற்றுறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள் என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே என்ன காப்பாற்றுற அப்பா அம்மாவை அவங்க தானேம்மா அந்த வேலையை செய்வதற்கு தான் அவங்க நீங்க அதை முடியலன்னா அந்த இறங்கி வீட்டுக்கு அது அது நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் ரெண்டு இட்லி ஒரு கால் பாட்டில் விஷம் உங்களுக்கு தெரியாதா விஷம் எது இட்லி எதுன்னு தெரியாதா அதனால ஆட்சியாளர்கள் தெரியும் சாமி ரோடு போட்டா பள்ளிக்கூடம் கட்டினா கொல்ல தண்ணியில கொல்ல சாராயத்துல கொல்ல சிகரெட்ல கொல்ல கொல்ல முடிஞ்ச வரைக்கும் எப்படி சம்பாதிக்கணும் தான் சாமி நடக்குது அந்த மாற்றங்கள் வரணும் தானே நான் சொல்றேன் அதுல இருந்து ஆட்சி மாற்றத்துக்கே முடியாது அப்படின்னா அது நீ ஒண்ணுமே பண்ண முடியாது கண்டிப்பா ஒரே நம்ம ஒரு படம் இருக்கிறோம் நம்ம பொழுது போக்குறதுக்கு சினிமா வர்றதுங்கிறது ஒன்று கான்செப்ட் இருக்கு இருந்தாலும் நம்மளால முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்துக்களை ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயங்களை மக்கள் மனசு கொண்டு போய் சேர்க்கறது நம்முடைய கடமை இல்லையா அது கட்டாயம் அதை செய்யணும் நான் விரும்புறேன் சாமி அது மனசுக்கு அதுதான் நினைக்கிறேன் நான்

ஸோ நமக்கு எதுக்கு பயந்துக்கணும் நம்ம நேர்மை தான் நம்மளுடைய ஆயுதம் மக்களை நம்பி போறோம் நல்லது செய்வோம் நல்லதே நடக்குன்னு நம்புறேன் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் சார் அமையணுங்க ஒரு கட்சி அமையும் கண்டிப்பா எதிர்காலத்துல பெரிய மாற்றங்கள் வரும் சாமி அப்ப அப்படியெல்லாம் பேர் வைக்கல சாமி நாளைக்கு நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு கோபம் வரும் இல்லையா என்னடா இந்த சமுதாயம் இப்படி இருக்குன்னு கட்டாயமா ஒரு கோவம் வரும் இல்லை உங்களுக்கு சரி தெரியல சாமி எல்லாரும் நல்லது செய்யறது தான் வராங்க நல்லது செய்யறது தான் சொல்றாங்க ஆனா இது வரைக்கும் நடந்த பாடு இல்ல அப்படி யாராவது நல்லது செய்ய வந்தாலும் விடவும் மாட்டாங்க விட்டுருவாங்களா சார் இது வந்து ஒரு வருஷத்துக்கு பெரிய மாஃபியா சார் ஒரு வருஷத்துக்கு நிறைய லட்சம் கோடிகள் எடுக்கக்கூடிய மிக அற்புதமான இடம் உங்களுடைய மக்களுடைய வரிப்பணம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் நீங்க கட்ட உங்கள் வரிபணத்தை நான் உட்கார்ந்து அழகா அப்படியே அப்படியே அல்வா கேக் மாதிரி எடுத்து சாப்பிட்ற ஒரு தொழில் இது இன்னைக்கு இந்த தொழிலா பாக்குறாங்க இது ஒரு சேவையா இல்ல மக்களுக்கான பிளாட்ஃபார்மா இல்லை இது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிசினஸ் ஆகவே இந்த வியாபாரத்துக்கு காம்படிஷன் அதிகமா இருக்கும் நிறைய கடைகள் உற்பத்தி ஆயிருச்சு இன்னும் அரசியல் கடைகள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும் சார் இந்த படம் ஒரு இருநூறு திரையரங்குல திருடலுக்கு அந்த கருத்தை வர ஆண்டு ஆண்டு காலமாக நீங்க இதுவரைக்கும் வந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே எந்த லேடிஸ்க்காவது தன் கனவன் பிடிச்சிட்டு வந்து படுத்தா பிடிக்குமா எந்த பெண்களுக்காவது தன் மகன் குடிச்சிட்டு ரோட்ல கிடந்தாவோ லிவர் போயிட்டாவோ கிட்னி ஹாஸ்பிட்டல்ல பாருங்க எத்தனை பேஷண்ட்டு மதுவால எவ்வளவு சுகரு பாடியில எவ்வளவு கஷ்டமா இருக்கு அதெல்லாம் யாருக்காவது குடிக்குமா சொல்லுங்க ஆனா ஒரு ஒரு வருஷமும் நீங்க ஓட்டு கேட்க வரும் பொழுது படிப்படியாக குறைத்து விடுவோம் படிப்படியாக குறைத்து விடுவோம்னு சொல்லித்தான் ஆட்சிக்குள்ள வர்றாங்க ஆனா அது இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல அது உற்பத்தி தான் இருக்கு ஸோ ஆண்டாண்டு காலமாக நம்ம எதுக்காக இங்க போராடிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள் அதெல்லாம் யோசிச்சு பாருங்க எத்தனை விவசாயி எத்தனை விவசாயி இப்ப கள்ளக்குறிச்சியில செத்து போனதுக்கு பத்து லட்சம் கொடுக்குற நம்ம எத்தனையோ விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறோம் பால் விலை இல்ல கரும்பு விலை இல்ல அரிசி விலை இல்ல கொள்முதல் இல்லன்னு எத்தனையோ விவசாயி பாவம் வறுமையில செத்து போயிருக்கிறாங்க இது இதுல ஒரு பங்காவது அவங்களுக்கு அந்த காசை கொடுக்க வச்சிருந்தாங்க அந்த மாதிரி எந்த விவசாயிக்காவது நீங்க கொடுக்குற பத்து லட்சத்துல பிரிச்சு கொடுத்துருக்க முடியும் அவனால எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க ஒரு ஒரு விவசாயிக்கு நீங்க செய்யற நன்றி கடனா இருந்தா இன்னைக்கு ஏன் இவன் போய் சாராய கள்ள சாராயத்தை விற்கிறான் எதுக்காக குடிக்கிறான் கடையில போனா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி குடிக்கணும் இங்க போனா அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் அவன் காசு இல்ல எளிய ரூபாய்க்கு வாங்கி தயவு ஒழிக்கணும் கல்லு கடையை திறக்க மாட்டேங்கிறீங்க ஆண்டு காலமாக விவசாயிகள் எத்தனை ஆண்டு காலமாக விவசாயிகள் வருஷம் வருஷம் கோரிக்கை வைக்கிறாங்க கல்லு கடையை தரங்க கல்லு கடையை தரங்க கல்லு கடையை தரங்கன்னு ஏன் இந்த கவர்மெண்ட் அதை ஏத்துக்கிறதே இல்ல தெரியுங்களா அதுல இவங்களுக்கு வருமானம் இல்ல அந்த வருமானமெல்லாம் விவசாயிக்கு போயிடுது விவசாயி நல்லா இருந்துருவான் பாருங்க மக்கள் உடம்பு நல்லா இருந்துரு பாருங்க ஏன்னா கல்லுல அடடா கல்லுல நல்ல சத்துக்களா இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ கல்லு நல்ல விஷயமாச்சு உடம்புக்கு யாரும் சாகவே மாட்டானே அப்ப என்ன பண்ணலாம் எவ்வளவு எவ்வளவு அருமையான ஒரு கவலை பாருங்க உங்களுக்கு அப்ப இவங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் நான் அவ்வளோ பண்ண மாட்டேன் நீ பிச்சைக்காரனாவே விவசாயி பிச்சைக்காரனாவே நடுத்தவ செத்துப்போ நமக்கு தேவை குடிக்கணும் ஏன்னா இவங்களுக்கு வைத்து வைத்துத்தான் வியாபாரம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கேவலமா இருக்குது நம்ம எல்லாம் குடிக்கிற எல்லாரும் இந்த குடிக்கிற சரக்குல வர்ற வருமானத்தை வச்சு தான் நம்ம தமிழ்நாடு ரன் ஆயிட்டு இருக்குது இதுதான் தொழில் வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கறதுனால இவங்க ஒத்துக்க மாட்டாங்க ஆனா தயவு செய்து சொல்றேன் மக்களே தயவு செய்து இந்த மாதிரியான மதுக்கடைகள் வருஷ வருஷம் சொல்லிட்டே இருக்கிறாங்க நீங்களும் வாக்களிக்கிறீங்க ஆனா சிந்திச்சு செயல்படுது இதுதான்

கல்லு அப்ப நீங்க ஆமாங்க மரணங்கள் தவிர்க்கப்படும் விவசாய நல்லா இருப்பாங்க கோரிக்கையா இல்லையா சொல்லுங்க எல்லா விவசாயிகள் கோரிக்கை தானே அப்புறம் ஆமாங்க அதான் நானும் நீண்ட கால போராட்டம் பண்ணி சென்சாரில் நான் யாரையும் தவறாக சொல்ல விரும்பலை ஏன்னா ஒரு படம் சென்சார் ஆனதுக்கப்புறம் நான் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் பல போராட்டங்கள் பல பிரச்சனை இருந்தது இந்த படத்தில் இந்த படம் ஆபாச காட்சியில் எங்கேயுமே இருக்காது தயவுசெய்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் இது நல்ல படம் நேர்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன் ஆனால் இந்த படத்தில் நாடக காதல ஒட்டி வரக்கூடிய சமுதாய கருத்துக்களோ சமுதாயம் சார்ந்த விஷயங்களோ ஆழமாக சொன்னதுனால அறிவு சார்ந்தவங்க அந்த படத்தை பார்க்கணும்னு நினைச்சாங்களே என்னமோ தெரியல நம்ம படத்துக்கு ஏ சரி கொடுத்துருக்குறாங்க இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணும் மக்களை நம்பி நம்ம வரோம் கட்டாயமாக மக்கள் இந்த படத்தை பார்ப்பாங்க நம்பி வந்திருக்கும் பார்ப்போம்